100 கோடி ரூபாய் நீங்க தேன்மொழிக்கு சீமானால் கொடுக்கப்பட்டிருக்கு.
ம் ம்
இந்த பணம் உண்டியல்ல போயிருக்கலாம், ஹவாலால போயிருக்கலாம், சட்டவிரோதமா போயிருக்கலாம்.
ம் எந்த வகையெல்லாம் போயிருக்கு. ம் ம்
அப்போ இவர் சரியா எங்க மாட்டிக்கிட்டாரு?
ம்
அந்நிய செலாவணி மோசடி வழக்குல மாட்டிக்கிட்டார்.
செலவாணி.
பெரியாரை பேசியதால தான் அவருக்கு மேடை கிடைச்சது. கொளத்தூர் மணி என்ன மேடை கொடுத்தார்.
ஆமா
பெரியாரை பேசியதால தான் ஈழத்துக்கு போனார். இது admk இருந்தா போயிருக்க முடியுமா?
ஆமா, போயிருக்க முடியும்.
bjp இருந்தா போயிருக்க முடியுமா?
ம்
சங்கி சொங்கியா இருந்தா போயிருக்க முடியுமா? சமூகத்துக்கு?
ஒரு ஆபத்தாய்.
அப்போ பெரியாரை விமர்சிப்பது 100% நான் சொல்லுவது நியாயம். மக்கள் என்னை அங்கீகரித்து விட்டார்கள்.
ம்
யார் சொல்லுவா? இந்த seeman என்ற சாமான் சொல்லுவார்.
seeman சொல்லுவார். ம்
அப்போ
Nam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு அரங்கத்துக்கு வந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அண்ணன் வந்திருக்காரு. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
erode இடைத்தேர்தலில் நீங்க போட்டியிடப்படுவதா வந்து தகவல் வந்திருக்குன்னா, அந்த போட்டியிடத்துக்கான காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமண்ணா? ஒரு பத்திரிகையாளர் என்ற முறையில வந்து நீங்க போட்டியிடுறீங்க,
இல்லை, இப்போ எனக்கு முதல்ல periyar தொண்டன், அதன் பிறகுதான் மனிதன். மனிதனை நினை, கடவுளை மற. இதுதான் தந்தை periyar இந்த சமூகத்துக்கு சொன்னது. இரண்டாவது, தமிழ்நாட்டினுடைய ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம் தந்தை periyar, அடையாளமே அவர்தான்.
அடையாளம் கூட சொல்லலாம்.
இப்போ தந்தை பெரியாருடைய கொள்கைகள் தான் தமிழ்நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. நீங்க எல்லா ஸ்டேட்லையும் bjp ஜெயிக்குது, இங்க
தோக்குது.
என்ன காரணம்னா அந்த ஒற்றை சொல் தான் periyar தான். இந்த periyar நீங்க தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்த அண்ணாதுரை பெரியாருடைய உதவியாளர், சமமான தலைவர் அல்ல, சமமான தலைவர் அல்ல.
தலைவர்
பெரியாருக்கு உதவியாளராக, கணக்கு பிள்ளையாக.
உதவியாளராக இருந்தார். ம்.
நீங்க திருப்பூர்ல செங்குந்த முதலியார் மாநாடு நடக்குது, அதுக்கு பெரியார சிறப்பு பேச்சாளராக கூப்பிடுறாங்க.
ம். ம்.
அப்போ அண்ணாதுரை என்னவா வர்றாரு? இளைஞர் அணி செயலாளர்.
செயலாளர்
எதுக்கு? முதலியார் சங்கத்துக்கு.
முதலியார் சங்கத்துக்கு.
முதலியார் சங்கத்துக்கு இளைஞரணி செயலாளராக வந்தவர் தான் அண்ணாதுரை.
ம்.
அப்ப அந்த மேடையில பேசுகிற பொழுது இந்த இளைஞன் ஆற்றல் வாய்ந்த இளைஞனா இருக்கான், அறிவான இளைஞனா இருக்கான், இவனை எனக்கு உதவியாளரா நீ என்னோடு erode வரையான்னு கேட்கிறாரு. எனக்கு அங்க வேலை இல்லை, எங்க காஞ்சிபுரத்துல ஒரு ஜவுளி கடையில கணக்கு எழுதிட்டு இருக்கேன்.
அண்ணா அவர்கள் 35ல.
35ல நடந்தது, 1900. சரி, உங்களோட அதே சம்பளம் கொடுத்தீங்கன்னா உங்களோட வந்துடுறேன்.
ம்.
அப்படி வந்தவர் தான் அண்ணாதுரை. அண்ணாதுரை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக முடிந்தது.
ம். பெரியாருடைய உதவியாளர் ஒரு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரானார்.
பெரியாரிடம் நடந்த விடுதலை பத்திரிகையில அச்சு கோர்ப்பாளர், குரூப் லீடர் யாரு?
அண்ணா அவர்கள், கருணாநிதி.
கருணாநிதி. ஜெயலலிதா கூட சொல்லுவாங்க, சாதாரண ஒரு ப்ரூஃப் ரீடர்னு.
ம்.
அச்சுக்கோர்த்த பிழை இல்லாம இருக்கான்னு பார்க்கணும். அதான் யார், எந்த பத்திரிகையில?
கலைஞர் விடுதலை படத்தில்.
விடுதலை பத்திரிகையில.
ம்.
அவர் தான் கருணாநிதி. அவர் முதலமைச்சராக வர முடிந்தது. கருணாநிதியுடைய நண்பர் வேற எந்த தகுதியில எம்ஜிஆருக்கு.
ம்.
திமுகவுல அண்ணாவுக்கும் கருணாநிதிக்கும் நண்பர்.
ம். ம்.
எம்ஜிஆர் முதலமைச்சராக வர முடிந்தது. நீங்க அடித்தளம் எது?
periyar.
திராவிடர் கழகம்.
ம்.
அது திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
கழகம், முன்னேற்ற கழகம்.
இப்ப ஜெயலலிதா முதலமைச்சர், இன்னைக்கு எடப்பாடி முதலமைச்சர், இன்னைக்கு stalin முதலமைச்சர். இதற்கெல்லாம் விதை யாரு?
periyar.
தந்தை periyar. அப்போ தந்தை periyar இங்கே இயக்கம் தொடங்கிய பிறகுதான் நீங்க seeman கேட்கிறார், தமிழர்கள் தலை நிமிர்ந்தானா? தலை நிமிரவே இல்லை. தலை periyar வருவதற்கு முன்பு தமிழருடைய நிலை எப்படி இருந்ததுன்னா, சனாதனா என்கின்ற ஒரு
நிமிரவே இல்லை. கோயிலுக்கு. ஆமா.
ஜாதி கட்டமைப்பு தான் இருந்தது.
ம்.
இப்போ இன்னைக்கு கோயிலுக்குள்ள போய் விடலைன்னா அவன் பீசால ஜெயிலுக்கு போயிடுவான்.
ம்.
தீண்டாமை சட்டம் யாரால் கொண்டு வந்தது?
periyar.
seeman அப்பனா கொண்டு வந்தா? பெண்களுக்கு சொத்துரிமை seeman அப்பனா கொண்டு வந்தா? தந்தை periyar.
ம்.
பெரியாருடைய சிசினுங்க யாரு? அண்ணாதுரை, கருணாநிதி.
கருணாநிதி.
ஆனா நீங்க பெரியாரை ஒழித்ததை ரெண்டு பேரும் தான், அது வேற விஷயம்.
ம்.
இன்னைக்கு இருக்கக்கூடிய அத்தனை சமூக சீர்திருத்தங்களுக்குமான தந்தை யாரு?
periyar.
Ramadoss கட்சி ஆரம்பிக்கும் போது periyar போட்டா இல்லாம கட்சி ஆரம்பிக்கல.
ம்.
எம்ஜிஆர் ஆரம்பிக்கிற பொழுது periyar போட்டா இல்லாம கட்சி ஆரம்பிக்க முடியல. யாருக்கு விஜயகாந்த் கட்சி ஆரம்பிக்கும் போது periyar போட்டா இருந்தது.
பெரியாருடைய
இப்படி vijay என்ன பண்ணாரு? எப்ப கட்சி ஆரம்பிச்சாரு? யார் போட்டா இருந்தது?
periyar
பெரியாருடைய கட் அவுட் இருந்தது எங்க?
அவருடைய மாநாடு விக்கிரவாண்டியில.
விக்கிரவாண்டியில. ஏன் periyar கடவுள் தான் சொன்னாரு? அவரை தவிர்த்து விட்டு அரசியல் பண்ணுங்களா?
இல்ல, அவர் அது தெளிவா சொல்லினார். அந்த கடவுள் பிரச்சனை விட பெண் உரிமைக்காக வந்து பாடுபட்ட மிகப்பெரிய ஒரு தலைவர் வந்து பெரியார்னு சொல்லிட்டு vijay பதிவு பண்ணாரு.
இந்த கழிவாடு சீமா தாயோடு உறவு கொள்ள சொன்னார். ஏன் இப்படி ஒரு கற்பனை கதாபாத்திரத்தை பார்ப்பனியம் உருவாக்கி கொடுத்து இந்த seeman அதை பொது வெளியில போட்டு இந்த தந்தை periyar என்ற பிம்பத்தை உடைக்கிறார்.
உடைக்கிறார்.
திமுக பார்த்துட்டு இருக்கு.
யாரோ ஒருவர் இயக்குறார். ம்
நீங்க நான் ரொம்ப டீப்பா விசாரிச்ச பிறகுதான் இவருடைய அந்த கள்ளக்காதலி தேன்மொழி, விஜயலட்சுமி அடிக்கடி சொல்றதுல தேன்மொழி.
ம் ஆமா ஆமா ஆமா.
இந்த தேன்மொழி பிரான்ஸ் தலைநகர் பாரிஸ்ல இசட் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்னு 10 கடை வச்சிருக்கு.
ம் ம்
எங்க? நம்ம
பிரான்ஸ்ல.
பாரிஸ் காரங்கள் இல்ல, பிரான்ஸ் பாரிஸ்ல.
பிரான்ஸ்ல. ம்
தேன்மொழியுடைய தாயும் தந்தையும் America green card holder.
Holder. ம்
பல கோடிகள் இருந்தா தான், டாலர் இருந்தா தான் அந்த நாட்டில் உங்களுக்கு கிரீன் கார்டு வாங்க முடியும்.
கிரீன் கார்டு வாங்க முடியும். ம்
இந்த தேன்மொழி 10 டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சிருக்கு, 2 வீடு வச்சிருக்கு.
ம் ம்
எனக்கு பிரான்ஸ்ல இருந்து ஒருத்தர் வழக்க போட்டா ஆதாரத்தோடு கொண்டு கோர்ட்டில் கொடுக்க தயார்.
ம்
இப்ப இந்த காசெல்லாம் ஏது?
ம்
100 கோடி ரூபாய் நீங்க தேன்மொழிக்கு சீமானால் கொடுக்கப்பட்டிருக்கு.
ம் ம்
இந்த பணம் உண்டியல்ல போயிருக்கலாம், ஹவாலால போயிருக்கலாம், சட்டவிரோதமா போயிருக்கலாம்.
எந்த வகையெல்லாம் போயிருக்கு.
அப்போ இவர் சரியா எங்க மாட்டிக்கிட்டாரு?
ம்
அந்நிய செலாவணி மோசடி வழக்குல மாட்டிக்கிட்டார்.
ம் 100 கோடி.
100 கோடி ரூபாய், குறைந்த 100 கோடி ரூபாய். அப்ப இந்த வழக்கின் மூலம் seeman சிறைக்கு போவது உறுதி.
ம்
சிறைக்கு போகாமல் தப்பிக்கணும்னா periyar பிம்பத்தை உட, periyar பிம்பத்தை யாராலும் கற்பனை கூடி செய்து பார்க்க முடியாத periyar பிம்பத்தை உடை தெரி.
ஓட ஓட ஓட. ம் ஆரம்ப காலத்துல periyar திடல்ல தானே மண்டிட்டு இருந்தாரு.
இதுதான் பெரியாரை பேசியதால தான் அவருக்கு மேடை கிடைச்சது. கொளத்தூர் மணி என்ன மேடை கொடுத்தார்.
ஆமா
பெரியாரை பேசியதால தான் ஈழத்துக்கு போனார். இது admk இருந்தா போயிருக்க முடியுமா?
ஆமா, எது போயிருக்க முடியும்?
bjp இருந்தா போயிருக்க முடியுமா? சங்கி சொங்கியா இருந்தா போயிருக்க முடியுமா? அப்போ இவர் ஏறிய ஏணி மரமே தந்தை periyar தான்.
ம்
இப்போ நான் பெரியாரை periyar மண்ணிலே நேரடியாக திமுகவை எதிர்க்கக்கூடிய ஒற்றையாள் நான் தான். யார் சொல்றா?
seeman சொல்றாரு.
அப்போ seeman தான் பொது வேட்பாளர்.
ம்
சீமானை எதிர்க்கக்கூடிய ஆட்கள் நீங்க யாரும் இல்லை. vijay இல்ல, விஜயகாந்த் இல்ல, bjp இல்ல, எந்த கட்சியும் இல்ல.
bjp இல்ல, admk இல்ல.
அப்போ இவர் நெஞ்சை நிமிர்த்தி erode இடைத்தேர்தலில் திமுக எதிர்க்கக்கூடிய ஒரே ஆம்பளை நான் தாண்டான்னு அங்க நிக்க போறார்.
ம்
அப்பதான் நான் யோசிச்சேன், இது சமூகத்துக்கு ஒரு ஆபத்தா முடிந்து விடும்.
ம் ஒரு ஆபத்தாய்
சமூகத்துக்கு அப்போ பெரியாரை விமர்சிப்பது 100% நான் சொல்லுவது நியாயம், மக்கள் என்னை அங்கீகரித்து விட்டார்கள்.
ம்
யார் சொல்லுவா? இந்த seeman என்ற சாமான் சொல்லுவார்.
seeman சொல்வார். ம்
அப்போ இத எதிர்த்து பதிவு செய்தாக வேண்டிய காலத்தின் கட்டாயம். நான் தான் உடனே கிளம்பி போய் வேட்பு மனு தாக்கல் செய்தேன். தாக்கல் செய்த பிறகு நான் மே 17 திருமுருகன் காந்தி கூப்பிட்டேன், பிரச்சாரம் பண்ண வரேன்னார். எனக்கு பிரச்சாரம் அல்ல, தந்தை periyar, தந்தாய் பெரியாரை அவமானப்படுத்த கூட சீமானை எதிர்க்கக்கூடிய களம் அது, மேடை அது நான் அமைத்து கொடுக்கிறேன் என் பேர்ல.
தந்தை periyar.
என்னுடைய ஒளிவாங்கி மைக்கு, என்னுடைய வாகனம், எல்லாத்துக்கும் பிளாட்ஃபார்ம். வீரலட்சுமிக்கு போன் பண்ணேன், அம்மா வரையான், உடனே வர்றேன்.
ம் ம் தமிழ் தேசியம் பேசக்கூடிய அத்தனை தலைவர்கள்.
அதே போல அத்தனை பேரும் எனக்கு பின்னால் இருக்கிறார்கள்.
ம் ம்
KM Sharif நான் வரேன்ட்டாரு, முன்னாள் வக்போர்டு தலைவர் ஹைதர் அலி நான் வரேன்ட்டாரு, ராமகிருஷ்ணன் கொளத்தூர்மணி, இப்படி அங்க ஒரு அருந்திய சமூக கூட்டமைப்பு 300 பேர் திங்கட்கிழமை காலையில கூட்டம், நீங்க வந்தே ஆகணும்னு என்ன கலந்து கொள்ள சொன்னார்கள்.
ம்
அப்போ பெரியாருடைய இயக்கம் என்பது நீங்க தாழ்த்தப்பட்டவர், பிற்படுத்தப்பட்டவர், அனைத்து சமூகத்திலும் இருக்கு.
ம்
ஒரு அருந்ததியர் கூட்டமைப்பு சொல்லி எங்களை வந்தேரின்னு சொல்லிட்டான் அந்த சீமா.
ம் விடமாட்டோம்.
இப்படி சிறுபான்மை மக்கள், இவன் முஸ்லீமனுடைய கை கூலியா மாறிட்டான், இவனை erode மண்ணில் விடக்கூடாது. இப்படி பலதரப்பு மக்களுக்குமான பிரதிநிதியா தான் நான் ஈரோட்டில் களம் இறங்கினேன்.
உங்களுடைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்?
நீங்க குறைந்தபட்சம் ஒரு 10,000 வாக்கு மிக எளிதாக கிடைக்கும்.
ம்
முதல் கட்ட பணி 10,000 வாக்குகள் கிடைத்தால சீமானு போல கிடைச்சது எவ்வளவு?
ம் அவ்வளவுதான், 10,000 மட்டும்தான்.
அதே 10,000 தான். இந்த 10,000 வாக்குகளை என்னால் மிக எளிதாக வாங்க முடியும்.
சரி, இது admk தொண்டர்கள் வந்து இதை எப்படி பார்ப்பாங்க?
இல்ல admk தொண்டர்கள் கண்டிப்பா திமுகவுக்கு வாக்கு போகாது, சீமானுக்கு போகும்.
ம்
அதை தடுத்து நிறுத்தக்கூடிய வேலையும் நான் தான் செஞ்சிருக்கேன்.
ம் செய்து கொண்டு.
seemanனுடைய வாக்கு 10,000க்கு கீழ் சரிய வைக்க வேண்டும், அதுதான் நோக்கம்.
ம்
அப்படி சரிந்தால் சீமானுடைய கொள்கை தோற்கடிக்கப்பட்டு seeman அரசியலில அம்பலப்படுத்தப்படுவார், அந்நியப்படுத்தப்படுவார். இதற்கான முதல் கட்ட வேலையை, முதல் செங்கல்ல இந்த பூனைக்கு யார் மணி கட்டுவது என்ப அந்த முதல் வேலையை நான் ஆரம்பிச்சு வச்சிருக்கேன்.
சார், அதாவது வந்து இந்த தளத்துல வந்து வலுவான ஆளுங்கட்சி வேட்பாளர் இருக்கும்போது இது ஏதாவது பாதிப்பு ஏற்படுமா?
இல்ல, ஒரு பாதிப்பும் ஏற்படாது.
ம்
திமுகவுக்கு எதிர்ப்பான வாக்கு தான் சீமானுக்கு போகும்.
ம் ம்
அந்த வாக்கு admk வாக்கு இரண்டும் தான் சீமானுடைய பலம்.
ம்
அதை திருப்புவது தான் என்னுடைய வேலை.
ம். அவர் செய்த குற்ற செயல்கள், பெரியாரை பற்றி இழிவுபடுத்திய அந்த வார்த்தைகள், இதையெல்லாம் மக்கள் மனதில் அவர் பிறந்த அந்த மண்ணிலே நீங்க எடுத்து போறீங்க.
இதுல ஒரு பெரிய அதிர்ச்சியான செய்தி, ஆச்சரியமான செய்தி என்னன்னா, சீதாலட்சுமி யாரு?
ம் ம்.
சீமானுடைய வேட்பாளர்.
seeman வேட்பாளர்.
அவர் குடும்பமே இதை ரசிக்கலைன்னு எனக்கு தகவல் வந்தது.
ம்
சீதாலட்சுமியுடைய தாயும் தந்தையும் நம்ம மண்ணில பெரியாரை கேவலமாக பேசிவிட்டு தாயோடும் சகோதரோடும் உரிமை கொள்ள சொன்னாரு.
ம். இதை ரசிக்கல.
இதை விட கேவலமான வார்த்தை நீ உலகத்தை சொல்லவே முடியாது. இந்த நபருடைய கட்சியில் நிக்காத.
ம் ம்.
யாரு?
அவங்க சொல்லியிருக்காங்க வேட்பாளர். ம்
அப்போ எந்த தோழனும் சீதாலட்சுமி பின்னாடி இல்லை.
ம். seeman பின்னாடியே bjp கை கோக்கன்றீங்க.
100% இவ்வளவு பெரிய வார்த்தைகளை சொல்லக்கூடிய ஒரு நபர் சீமானை நீங்க புறா வழக்குல அந்த தேன்மொழி மோக ரெண்டு பேருக்கு 100 கோடி ரூபாய் பிரான்ஸ்ல கள்ளப்பணம் நல்ல பணம்.
ம் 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 ம்
என்ன தொழில்னா இந்தியாவுல காலாவதியான பொருட்களை பிரான்ஸ்ல கோழி தீவனத்துக்கு இறக்குமதி செய்து அதுல அத்தனையும் மக்களிடம் போய் சேர்ந்து கொண்டிருக்கிறது.
ம் ம் பல கோடி ரூபாய்.
காலாவதியான பொருட்களை விற்கக்கூடிய அந்த கடை தான் பாதி விலைக்கு எப்படி கொடுக்க முடியும்?
ம்
பல கடைகள் முழு 8.5 பவுன்ஸ் கொடுக்கக்கூடிய பொருளை பொங்கல் பார்சல் $4.50, மற்றவங்க $8.50 கொடுக்கலாம்.
ம் ம்
எப்படி கொடுக்க முடியும்?
ம்
காலாவதியான பொருட்களை இந்தியாவிலிருந்து தருவித்து இந்த சீமானின் கள்ளக்காதலி தேன்மொழி மோக இரண்டு பேரும் 10க்கும் மேற்பட்ட டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்களை வைத்து பல கோடி ரூபாய் பொருளீட்டக்கூடிய ஒரு சமூக விரோத செயலை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ம்
இதுக்கு பின்னணியில சீமானுடைய திரள் நிதி தான். ஏன்னா அந்த தேன்மொழி வந்த பிறகுதான் என்ன கை விட்டாரு vijay பல பல இடங்களை சொல்லியிருக்கு.
ம்
அந்த நபர் தான் இப்போ புறா சட்டத்தில seeman நீங்க வளைத்து வைக்கப்பட்டிருக்கிறார். அதனுடைய விளைவுதான் பெரியாரை அம்பலப்படுத்துகிற ஒரு கேவலமான பணியை செய்து தன்னை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறார்.
நிச்சயமா உங்களுடைய நம்பிக்கை வெற்றி பெற வேண்டும் என்பது பத்திரிகையாளர் சார்பில் வந்து உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.